நவம்பர் 30, 2025 இன்று திருப்பூர் மாநகராட்சி தெற்கு நான்காவது மண்டலத்திற்கு உட்பட்ட 54வது வார்டு நொச்சிப்பாளையம் பிரிவு வாய்க்கால் மேடு வரை 1.50 கிலோமீட்டர் தார் சாலை அமைக்க பூமி பூஜை ஜூன் 30, 2025 அன்று போடப்பட்டது. பூமி பூஜை மேலும் தார் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதாலும் மழை காலங்களில் சாலையில் இரண்டு சக்கர வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் பொதுமக்கள் சென்று வர மிகவும் சிரமம் ஏற்படுவதாலும் தார் சாலை அமைக்க பூமி பூஜை போடப்பட்டது. ஆனால் 4 மாதங்களுக்கு மேல் ஆகியும் இதுவரை தார் சாலை அமைக்கவில்லை என அப்பகுதியில் சுற்றியுள்ள குடியிருப்பு வாசிகள் மிகவும் கொந்தளித்து நொச்சிப்பாளையம் பிரிவில் ஆர்ப்பாட்டம் செய்யப்போவதாக நூற்றுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று கூடியதால் பரபரப்பான சூழல் நிலவியது. இத்தகவலறிந்து வீரபாண்டி காவல்துறையினர் சம்பவ இடம் விரைந்து சென்று சாலை ஓரங்களில் டிவைடுகளை வைத்து 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அதிகாரிகள் மூலம் பேச்சுவார்த்தை நடத்தி 5 நாட்களுக்குள் தார் சாலை அமைத்து கொடுப்பதாக உறுதி அளித்ததின் பேரில் அப்பகுதி பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இது குறித்து நொச்சிப்பாளையம் பிரிவில் 2 மணி நேரம் பொதுமக்கள் ஒரே இடத்தில் நூற்றுக்கு மேற்பட்டோர் கூடியதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.